பேரறிஞர் அண்ணானா இங்க இருக்கக்கூடிய திமுக காரர்களுக்கு தெரியாது. ஏனால் அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் வருங்காலம் உதயநிதி, வரும் வருங்காலம் இன்ப நிதி, அடுத்து வரக்கூடிய துன்ப நிதி, துயர நிதி, துக்க நிதி, துவரம்பருப்பு நிதி தான் தெரியுமே தவிர திமுகவை தொடங்கிய அறிஞர் அண்ணாவே தெரியாது. 1967 44 பேர் செத்ததும் மதுவிலக்கை தடை செய்ய மாட்டேன் என்று சொன்ன அண்ணாதுரை வழிவந்த ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களே, உங்க கட்சியை ஆரம்பிச்ச அண்ணாதுரை எப்படி ஆட்சி நடத்தினார், எப்படி ஆட்சி நிர்வாகம் செய்தார் என்பதை தெரிந்து கொண்டு பேசுங்க, தெரிந்து கொண்டு பேசுங்க. அண்ணா அவ்வளவுதானா? 1937 சென்னை மாநகராட்சிக்கு நடந்த வார்டு கவுன்சிலர்ல போட்டிட்டு தோத்து போயிறாரு. வட்ட கவுன்சிலராகவே இந்த மக்கள் நம்மளை தேர்ந்தெடுக்கலையே, நாம அரசியலை விட்டே போயிடலாம் அவர் நினைக்கல. தொடர்ச்சியாக உழைச்சார், மக்கள் கிட்ட போய் பேசினாரு, தன்னுடைய கொள்கைக்காக நின்னாரு. 30 ஆண்டுகள் கழிச்சு 1967 தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நின்றார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நின்ற ஒரு பெருமகன் அறிஞர் அண்ணாவிற்கு அப்புறம் இளைஞர்கள், மகளிர், ஏழை விவசாயிகள், தொழிலாளர்கள், காவல்துறை நண்பர்கள் என்று அத்தனை தரப்பு மக்களிடமும் சென்று தமிழ்நாட்டின் தலைமகன் என்று பெயர் பெற்ற ஒரே அரசியல் கட்சி தலைவர் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மட்டும்தான். வெறும் 8 விழுக்காடு வாக்கு தான் வாங்கியிருக்கீங்க. ஆமா ராஜா, நான் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியா இருக்கும் போதே உங்க ஆட்சி நடக்கிற இடத்துல, உங்க ஆட்சி நடக்கக்கூடிய தமிழ்நாட்டுல உங்க அப்பனுக்கு செல்ல வைக்க முடியாம உங்களை திரும்பி போக வச்சோம். இன்னைக்கு நான் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி. எங்க ஆட்டத்தை இதுக்கப்புறம் பாரு, vikravandi யில இருந்து பாரு எங்க ஆட்டம் எப்படி இருக்கு என்று பாரு.